குழம்புக்கு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே வெள்ளைப்பூடு வந்து ஒரு 5-6 பொருள் வந்து கீறி வச்சுருக்கேன், அதை போட்டுருங்க. அதுக்கு தேவையான கருவேப்பிலை, வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் 2 கைப்பிடி அளவு வச்சுருக்கேன், அதையும் போட்டுருங்க. இதில் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பாவக்காய் வந்து நான் பொடி பாவக்காய் வச்சுருக்கேன். இதை வந்து கட் பண்ணி கீரையில் போட்டு வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு தேவையான உப்பையும் இதிலே போட்டுடலாம். பாவக்காய் வந்து நல்லா எண்ணெயிலே சுருள சுருள வதக்கிடுங்க. வதக்கிட்டிங்கன்னா கசப்பே தெரியாது, குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வாரத்துக்கு 2 தடவை வந்து சுகர் இருக்கவங்க சாப்பிட்டிங்கன்னா சுகர்லாம் ஆட்டோமேட்டிக்காக காணா போயிடும். இது கசப்பே இருக்காது இந்த மாதிரி வதக்கி வச்சிங்கன்னா. இப்போ பாவக்காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி வந்து நசுக்கி இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான மஞ்சப்பொடி. தக்காளி வந்து நல்லா சுண்டி வரட்டும். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வத்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு தேங்காய் சில்லை வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். ஒரு சின்ன வெள்ளைத்துண்டு அதையும் போட்டுருங்க. இதுக்கு தேவையான குழம்பு பொடியை வந்து நம்ம போட்டுக்கலாம். இது வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி போட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிடுங்க.
இது நல்லா கொதிச்சு வரட்டும் குழம்பு. பாருங்கள், சூப்பராக வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு, பாவக்காய் குழம்பு. இந்த மாதிரி பாவக்காய் குழம்பு சாப்பிட்டீங்கன்னா சுகர் இருக்கவங்களுக்கு கூட காணாமல் போயிடும். வாரத்தில் 2 தடவை செஞ்சு சாப்பிடுங்க. இது கசப்பே தெரியாது. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதில் 2-3 நாளைக்கு கூட அந்த குழம்பு வச்சு நல்லா சுடு சுடு சாதத்தில் எடுத்து போட்டு நீங்கள் பிணைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இருக்கும் குழம்பு. நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.